شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதரர்களே, இப்போது நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உதவியால், அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் இன்ஷா அல்லாஹ் ஒரு மதரசாவும் ஒரு பள்ளிவாசலும் உருவாக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு முயற்சியில் நாம் ஈடுபட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பள்ளிவாசல்களை உருவாக்குவதும் மதரசாக்களை உருவாக்குவதும் மர்கசுகளை உருவாக்குவதும் இது உம்மத்துக்கு மிக தேவையான அவசியமான ஒரு விஷயமாகும். நாம் பிள்ளைகளை உலக ரீதியாக அவர்களுக்கு கல்வியை தந்து பிற்காலத்தில் அவர்கள் சம்பாதித்து தன்னுடைய குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக அதுக்கு தேவையான கல்வியை, அதுக்கு தேவையான அறிவை நாம் பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பி, கல்லூரிகளுக்கு அனுப்பி தருகிறோம். இதுவும் அவசியம்தான், இதை மறுக்க முடியாது. இதுவும் அவசியமான ஒரு கல்விதான். ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த அந்த கட்டத்தில் நலம் விசாரிக்க வந்தார்கள். அப்போது சஅத் பின் அபி வக்காஸுக்கு இதுதான் அவருடைய கடைசி நோய் என்பதாக அவர் நினைத்துக் கொண்டார். இதே படுக்கையில் இதே நோயில் அவர்கள் வஃபாத்தாகி விடுவார் என்று அவர் நினைத்துக் கொண்டார். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம், அதற்கு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஆயுட்காலத்தை நீட்டித்தால் அவர்கள் பல பணி பணிகளை செய்தார்கள் மார்க்கத்துக்கு. ஆனால் அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள், இதே நோயில் நான் வஃபாத்தாகி விடுவேன். ஆக நலம் விசாரிக்க வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் என்னுடைய முழு சொத்தை, பொருளாதாரம் முழுவதையும் சதக்காவாக தரலாமா? ரசூல் சொன்னார்கள், இல்லை, அப்படி செய்யக்கூடாது. ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது, இன்னும் வாழ்வோம் என்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும் பொழுது, செல்வத்தின் மீது ஆசை இருக்கும் பொழுது முழு சொத்தை செலவு செய்தால் அதற்கு அனுமதி உண்டு. முழு சொத்தை அல்லாஹ்வுக்காக சதகா செய்து விடுங்கள், அனுமதி உண்டு. ஆனால் மரண தருவாயில் இருக்கும் பொழுது என்ன செய்யக்கூடாது? முழு சொத்தை எல்லாம் தரக்கூடாது. ஆக ரசூல் சொன்னார்கள், இல்லை, கொடுக்கக்கூடாது. அடுத்து அந்த சஹாபி கேட்கிறார்கள், சரி அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய சொத்தின் மூன்றில் இரண்டு பகுதிகள் சதகாவாக தரலாமா? ரசூல் சொன்னார்கள், இல்லை, கூடாது. அடுத்து அந்த சஹாபி கேட்கிறார்கள், சரி அல்லாஹ்வின் தூதரே, பாதி சொத்தை நான் சதகாவாக தரலாமா? ரசூல் சொன்னார்கள், இல்லை, அதுவும் கூடாது. இறுதியாக அந்த சஹாபி கேட்கிறார்கள், சரி அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய சொத்தின் மூன்றில் ஒரு பகுதி சதகாவாக நான் தரலாமா இப்போது? ரசூல் சொன்னார்கள், ஆம். வஸ்ஸுலுசு கசீர், மூன்றில் ஒரு பங்கு என்பது கூட அதிகம்தான். இந்த நிலையில் மூன்றில் ஒரு பங்கு சதகாவாக தருவது கூட அதிகம்தான். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை பிறர் முன்னால் கையேந்துபவர்களாக விட்டுச் செல்வதை விட வசதி வாய்ப்போடு தன்னுடைய பிள்ளைகளை விட்டுச் செல்வதுதான் சிறந்தது. லஅன் தத்ருக ஆலதக அக்னியா கைருன் மின் அன் தத்ருகஹும் ஆலதன் யதகஃபஃபூன அன்னாஸ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளுக்கு சொத்து சுகத்தை விட்டு செல்வது அல்லது அவர்களுடைய இந்த உலக வாழ்க்கையில் எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு அவர்களுக்கு அதற்கு தேவையான கல்வியை தருவது, சம்பாதிக்கக்கூடிய அந்த திறமை அவர்களுக்கு போதிப்பது, இதுவும் அவசியம் என்பதை இந்த ஹதீஸ் மூலியமாக ரசூல் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆனால் உலக ரீதியாக அவர்கள் எதிர்காலத்தில் சம்பாதித்து சுகமாக வாழ வேண்டும் என்பதற்கு தேவையான அந்த கல்வியை நாம் தருகிறோமே, அதே நேரத்தில் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு தேவையான கல்வி தரக்கூடிய அந்த ஏற்பாடுகள் செய்யக்கூடிய அந்த கவலையும் நம்முடைய உள்ளங்களில் இருக்க வேண்டும். அதற்கான வழிதான் என்னது? இந்த மதரசாக்கள். இந்த மதரசாக்கள் மூலியமாக தான் அவர்களுக்கு மறுமைக்கு தேவையான கல்வி புகட்டப்படுகிறது. பள்ளிக்கூடங்கள் வாயிலாக அவர்களுக்கு உலகத்துக்கு இந்த இம்மைக்கு தேவையான கல்வி வழங்கப்படுகிறது என்று சொன்னால், மதரசாக்கள் வாயிலாக தான் அவர்களுக்கு மறுமைக்கு தேவையான, மறுமையின் வெற்றிக்கு தேவையான கல்வி வழங்கப்படுகிறது. ஆகவேதான் அன்பானவர்களே, அப்படிப்பட்ட மதரசாக்கள் உருவாக்கப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக்கப்பட்ட அந்த ஆரம்ப காலகட்டத்தில் தன்னுடைய வீட்டில் சஹாபா பெருமக்களை அழைத்து என்ன செய்வார்கள்? இஸ்லாத்தை சொல்லி தருவார்கள். சஹாபாவுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக பெருக, அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அர்கம் பின் அபில் அர்கம் என்கிற சஹாபியுடைய வீட்டை தேர்வு செய்து, அது மக்காவுக்கு மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியை விட்டு சற்று தள்ளி இருந்த காரணத்தினாலும் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது யாருக்கும் இவருடைய வீட்டில் மக்கள் ஒன்று கூடி ஏதோ படிக்கிறார்கள் என்று சந்தேகப்பட மாட்டார்கள் என்கிற காரணத்தினாலும் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டை ரசூல் அவர்கள் தேர்வு செய்து அங்கு சஹாபா பெருமக்களுக்கு பாடம் சொல்லி தந்து வந்தார்கள். அது ஒரு மதரசா. மதீனா வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியை கட்டி எழுப்பினார். மஸ்ஜித் நபவியை கட்டி எழுப்பிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு வெளியே ஒரு திண்ணையை, பெரிய ஒரு திண்ணையை கட்டினார்கள். அதற்கான நோக்கத்தை சொல்லும் பொழுது வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள், வெளியூரிலிருந்து எல்லாம் ரசூலை தேடி வந்தால் மக்கள் அங்கு தங்கி இருந்து ரசூலோடு இருந்து இஸ்லாத்தை கற்றுக்கொண்டு சில ஹதீசுகளை கற்றுக்கொண்டு போவதற்கு அது வசதியாக இருக்கும் என்கிற நோக்கத்தில் அது கட்டப்பட்டது. ஆகவேதான் அந்த திண்ணையில் வசித்திருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தன்னுடைய நேரங்களை ஒதுக்கி படித்த சஹாபா பெருமக்கள் யார் என்று ஒரு பட்டியலை வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். இன்னார் இன்னார் எல்லாம் அந்த திண்ணையிலே படுத்துக் கொண்டு அங்கேயே இருந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு அருகில் தான் இருக்கும். ரசூல் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தால் உடனே ரசூலோடு ஆகி விடுவார்கள். ரசூலோடு அதிகமான நேரத்தை செலவு செய்து ஹதீசுகளை கற்றுக்கொள்வார்கள் என்று சஹாபா பெருமக்களுடைய பட்டியல். அதில் குறிப்பாக சில சஹாபாக்கள் பணக்காரர்களாக வசதி வாய்ப்பு இருந்தவர்களாக இருந்தவர்கள். ஆனாலும் அவர்கள் என்ன செய்வார்கள், கல்வி தேட வேண்டும் என்பதற்காக வந்து அங்கு தங்கி இருந்து ரசூலோடு தன்னுடைய நேரங்களை கழிப்பார்கள் என்று பார்க்கிறோம். ஆக அடுத்த மதரசா என்னது? மஸ்ஜித் நபவி. மக்காவிலிருந்து மதீனா வந்த பிறகு சஹாபா பெருமக்களுக்கு மார்க்கத்தை சொல்லித் தருவதற்கான ஒரு கல்வி ஸ்தாபனமாக மதரசாவாக இருந்தது மஸ்ஜித் நபவி என்கிற அந்த பள்ளிவாசல் தான். ஆகவேதான் அங்கிருந்து பல உலமா சஹாபா பெருமக்கள் உருவாக்கப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் உட்கார்ந்து பல நேரங்களை ஒதுக்கி மார்க்கத்தை படித்த பல உலமா சஹாபா பெருமக்கள் அந்த மதீனாவிலே உருவாக்கப்பட்டார்கள். சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு இதே வழிமுறையை கடைபிடித்தார்கள். ஆகவேதான் எங்கெல்லாம் சஹாபா பெருமக்கள் எந்த ஊருக்கெல்லாம் போனார்களோ அங்கெல்லாம் மதரசாக்கள் உருவாக்கப்பட்டன. மதரசா என்று சொன்னால் ஒரு தனி கட்டடமாக அந்த காலத்தில் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. பள்ளிவாசல் தான் மஸ்ஜிதும், அதே பள்ளிவாசல் தான் மதரசாவும். அந்த அமைப்பில் எங்கெல்லாம் சஹாபாக்கள் போனார்களோ அங்கெல்லாம் மதரசா, பாடசாலை, மார்க்கத்தை சொல்லித் தரக்கூடிய கல்வி ஸ்தாபனம். ஆகவேதான் கூஃபாவில் இப்னு மசூத் போனார், அங்கு மதரசத்து இப்னு மஸ்ஊத் என்று அழைக்கப்பட்டது பள்ளிவாசலில் அவர்களுடைய பாடங்கள். பஸ்ராவில் அனஸ் பின் மாலிக், திமஷ்கிலே பல சஹாபா பெருமக்கள் அங்கு இருந்தார்கள். அது முக்கியமாக அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உதாரணம் சொல்லப்படுகிறது. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவில் திமஷ்கிலே, டெமாஸ்கஸிலே அங்கிருந்த பெரிய பள்ளிவாசலில் நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு அவர்கள் என்ன செய்வார்களாம், பல ஆசிரியர்களை நியமித்து பத்து பத்து நபர்களுக்கு உதாரணத்திற்கு ஒரு ஆசிரியர், இருபது பேருக்கு ஒரு ஆசிரியர் என்று நியமித்து குர்ஆன் ஹிஃப்து செய்யக்கூடிய பணிகளை அவர்கள் செய்து வந்தார்கள். ஆக ஒரு முறை அந்த ஜாமியா பள்ளிவாசலில் கூட்டம் கூட்டமாக மக்கள், மாணவர்கள் உட்கார்ந்து குர்ஆனை மனப்பாடம் செய்கிறார். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மாணவரை அல்லது ஒரு தன்னுடைய ஒரு தோழரை அழைத்து சொல்கிறார், சற்று சென்று பாருங்கள், எத்தனை மாணவர்கள் நம்முடைய கண்காணிப்பில் குர்ஆன் மனப்பாடம் செய்கிறார்கள். போய் வந்த அந்த தோழர் சொல்கிறார், ஏறக்குறைய எட்நூறு பேர் படிக்கிறார்கள் என்பதாக. ஆக இப்படி சஹாபா பெருமக்கள் பள்ளிவாசலில் மதரசாக்களை உருவாக்கி மக்களுக்கு குர்ஆனை சொல்லித் தருவது, ஹதீசுகளை சொல்லித் தருவது, குர்ஆன் ஹதீசுடைய விளக்கங்களை சொல்லித் தருவது என்கிற அந்த பணிகளை செய்தார்களே, அத்தகைய பணியை நாமும் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மஹல்லாக்களில் அப்படிப்பட்ட பள்ளிவாசல்களும் பள்ளிவாசல்களோடு இணைந்து மதரசாக்களும் உருவாக்கப்பட வேண்டும். காரணம், அந்த மதரசாக்கள் வாயிலாக உருவாக்கப்படுகின்ற அந்த உலமாக்கள் தான் இந்த மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள். ஆம், நிச்சயமாக அல்லாஹ் தான் இந்த மார்க்கத்தை, குர்ஆனை ஹதீஸை பாதுகாக்கக்கூடியவர். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியில் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்கான வழியாக, வசீலாவாக உருவாக்கியது யாரை? இந்த அஹ்லுல் இல்ம் என்கிற மார்க்க கல்வி உடையவர்களை தான். ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், ஃபீ சுதூரில் லதீன ஊதுல் இல்ம். இந்த வசனங்கள், குர்ஆனுடைய வசனங்கள் எங்கு பாதுகாக்கப்படுகிறது என்று சொன்னால், ஃபீ சுதூரில் லதீன ஊதுல் இல்ம், மார்க்க கல்வி வழங்கப்பட்ட அந்த உலமாக்களுடைய உள்ளங்களில் தான் இந்த வசனங்கள் பாதுகாக்கப்படுகிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். ஆகவே குறிப்பாக அந்த பழைய காலத்தை யோசித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டம், ரசூலுக்கு அடுத்து சஹாபாவுடைய காலகட்டம், தாபீன்களுடைய காலகட்டம், தபு தாபீன்களுடைய காலகட்டம், அந்த காலத்தை கற்பனையில் கொண்டு வந்து பாருங்கள். அந்த காலங்களில் உலமாக்களுடைய உள்ளங்களில் தான் இந்த மார்க்கம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படி நாம் சொல்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் குர்ஆன் என்ன சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து நாஸ் வரை வரிசையாக எழுதப்பட்ட நிலையில் இருந்ததா? கிடையாது. குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனம் எழுதப்பட்டிருந்தது, ஆனால் வரிசையாக எழுதப்பட்ட நிலையில் இல்லை. பல சஹாபா பெருமக்களிடத்தில் பல வசனங்கள் அதுவும் கலந்தபடியாக அது எழுதப்பட்டிருக்கும். வரிசையாக ஒருவர் பார்த்து ஓத விரும்பினால் அதற்கான ஏற்பாடு ரசூலுடைய காலத்தில் கிடையாது. அப்படி இருக்க ரசூலுடைய காலத்தில் எப்படி குர்ஆனுடைய வசனங்கள் பாதுகாக்கப்பட்டது? மனப்பாடம் செய்துதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய முதல் ஹாஃபிஸ் மனிதர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வசனங்களை ஓதி காட்ட சஹாபா பெருமக்கள் உடனே என்ன செய்வார்கள்? அந்த வசனங்களை கேட்டு கேட்டு ரசூலிடத்தில் மனப்பாடம் செய்வார்கள். இப்படி ரசூலுடைய வாழ்க்கையிலேயே பல சஹாபா பெருமக்கள் குர்ஆனை மனப்பாடம் செய்த ஹாஃபிதுகளாக மாறினார்கள். அவர்களுடைய உள்ளங்கள் தான் அல்லாஹ் அந்த குர்ஆனுடைய வசனங்களை பாதுகாத்தான். எழுத்து வடிவத்தில் என்று பார்த்தால் வரிசையாக அது எழுதப்படவில்லை ரசூலுடைய காலத்தில். சரியா? ரசூலுக்கு அடுத்து அபூபக்கருடைய ஆட்சி காலம் வந்தது ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு யமாமா என்கிற ஒரு யுத்தத்தில் பல சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஷஹீதாக்கப்பட்ட அந்த சஹாபாக்களில் எழுபது பேர் ஏறக்குறைய குர்ஆனை முழுமையாக மனப்பாடம் செய்த ஹாஃபிஸ் சஹாபாக்கள். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆலோசனை தருகிறார். அமீர் முஃமினீன் அவர்களே, எழுபது குர்ஆன் ஹாஃபிஸ் சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக நாம் உயிரோடு இருக்கும் வரையிலேயே குர்ஆனுடைய வசனங்களை வரிசையாக நாம் எழுதி வைத்து விடலாமே. அந்த நேரம் வரை குர்ஆன் வரிசையாக எழுதப்படவில்லை. ஆக அந்த வேலையை நாம் செய்து விடலாமே என்று சொல்ல ஆரம்பத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் பிறகு ஆம், இது தேவைதான், இந்த வேலையை நாம் தான் செய்ய வேண்டும், செய்யாமல் போய்விட்டோம் என்று சொன்னால் மக்களுக்கு அந்த வரிசை தெரியாமல் போய்விடும் என்கிற அந்த தேவையை உணர்ந்த அந்த முதல் ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சரி எழுதிவிடலாம் என்கிற முடிவுக்கு வந்து அந்த பொறுப்பை ஸைத் பின் சாபித், பல திறமைகள் கொண்ட சஹாபி என்று ஷேக் அவர்கள் சுட்டிக்காட்டினாரே, அந்த சஹாபிக்கு இந்த பொறுப்பு வழங்கப்படுகிறது. ஆக அவரும் அவரோடு சேர்ந்து ஒரு குழு, சஹாபா பெருமக்களுடைய ஒரு குழு அவர்கள் சேர்ந்து குர்ஆனை வரிசையாக ரசூல் சொல்லிக் கொடுத்த அந்த வரிசைப்படி குர்ஆனை எழுதி விட்டார்கள். ஆனாலும் குர்ஆனுடைய அந்த வசனங்கள் அத்தியாயங்கள் வரிசையாக எழுதப்பட்டு அதற்கு நூற்றுக்கணக்கான காப்பீஸ் உருவாக்கப்பட்டு பிரதிகள் உருவாக்கப்பட்டு என்ன வீடு வீடாக ஒரு குர்ஆன் இருந்ததா? வரிசையாக எழுதப்பட்ட அந்த நிலையிலும் வீடு வீடு குர்ஆன் எல்லாம் கிடையாது. அபூபக்கர் ஒரு பிரதி பிரதி உருவாக்கினார். அது அபூபக்கருடைய வீட்டில் இருந்தது. அவர்கள் இறந்து போன பிறகு உமர் பின் கத்தாபுடைய கையில் அந்த பிரதி இருந்தது. உமர் பின் கத்தாப் அவர்கள் இறந்து போன பிறகு அவர்களுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் அந்த பிரதி இருந்தது. வீடு வீடாக குர்ஆன் கிடையாது, ஊர் ஊர் குர்ஆன் கிடையாது, குர்ஆனுடைய பிரதி கிடையாது. ஆக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலும் உமர் பின் கத்தாபுடைய ஆட்சி காலத்திலும் ரலியல்லாஹு அன்ஹுமா குர்ஆன் வீடு வீடு கிடையாது, ஊர் ஊரு குர்ஆனுடைய பிரதி கிடையாது, அவைலபிள் இல்லை. மனப்பாடம் செய்துதான் அந்த காலத்திலும் குர்ஆனுடைய வசனங்கள் பாதுகாக்கப்பட்டன. அதற்கடுத்து உஸ்மான் பின் அஃபானுடைய ஆட்சி காலத்தில் தான் மீண்டும் குர்ஆனை வரிசையாக எழுதக்கூடிய ஒரு பணி நடந்து அதற்கு பல பிரதிகள் உருவாக்கப்பட்டு முக்கியமான நகரங்களுக்கு ஒரு பிரதி மாத்திரம் அனுப்பப்பட்டது. ஆகவே அன்பானவர்கள் யோசித்து பாருங்கள், அந்த பழைய காலத்தில் வீடு வீடு குர்ஆனுடைய பிரதி கிடையாது, முஸ்ஹப் கிடையாது. மனப்பாடம் செய்து செய்துதான் குர்ஆனையும் சரி ஹதீஸையும் சரி. ஹதீஸ் பொறுத்தவரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் சரி, சஹாபாவுடைய காலத்திலும் சரி, ஒரு சில ஹதீசுகள் தான் எழுத்து வடிவத்தில் இருந்தது. எல்லா ஹதீசுகளையும் மனப்பாடம் தான் செய்து வைத்திருந்தார்கள். தாபியீன்களுடைய காலத்தில் உமர் பின் அப்துல் அசீஸ் என்கிற ஒரு ஹலீஃபா வந்தார். அவர்தான் என்ன செய்தார்கள், முதன் முதலாக ஒரு அரசாணையாக சொல்லி அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஹதீஸ் துறை வல்லுனர், மிகப்பெரிய ஃபகீஹ், மிகப்பெரிய ஒரு அறிஞர் முஹம்மது பின் ஷிஹாப் அஸ்-சுஹ்ரி என்கிற இமாம் அவருக்கு சொன்னார்கள், பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக வந்த ஆதாரபூர்வமான தகவல் யாரெல்லாம் சொல்கிறார்கள் பார்த்து அதை எழுதி விடுங்கள். நான் இந்த கல்வி அழிந்துவிடும், ரசூலுடைய ஹதீசுகள் அழிந்துவிடும் என்று பயப்படுகிறேன் என்று சொன்ன பிறகுதான் இமாம் ஸுஹ்ரி என்ன செய்தார், நூற்றுக்கணக்கான ஹதீசுகளை வரிசையாக தலைப்பு ரீதியாக எல்லாம் கிடையாது, நம்பகமான மக்களை சந்தித்து கேட்பார்கள், அதை எழுதி கொள்வார்கள் எழுத்து வடிவத்தில். இப்படி முதன் முதலாக ஒரு பெரிய பணி நடந்தது இப்னு ஷிஹாப் அஸ்-சுஹ்ரி என்கிற அறிஞர் மூலியமாக, அவர்களோடு இருந்த அறிஞர்கள் மூலியமாக. இப்படிதான் படிப்படியாக அடுத்து எழுத்து வடிவத்தில் ஹதீஸும் வந்தது. ஆகவே அந்த பழைய காலத்தில் இருந்த நிலவரத்தை நாம் சிந்தித்து பார்த்தால், கற்பனை செய்து பார்த்தால், குர்ஆனுடைய வசனங்களும் சரி ஹதீசுகளும் சரி மனப்பாடம் செய்துதான் அது பாதுகாக்கப்பட்டது. ஆக இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கல்வியை, குர்ஆன் ஹதீஸை உலமாக்களை கொண்டுதான் அல்லாஹ் என்ன செய்கிறான், பாதுகாக்கிறான். இந்த காலத்தில் ஆம், குர்ஆனுடைய வசனங்கள், ஹதீசுகள், குர்ஆன் ஹதீசுடைய விளக்கங்கள், தஃப்சீர், ஷரஹ் எல்லாமே எழுத்து வடிவத்தில் இருந்தாலும் கூட குர்ஆன் குர்ஆன் ஹதீஸையும் அதற்கான விளக்கங்களையும் பாதுகாப்பதற்கான முக்கியமான வழி உலமாக்கள் தான், உலமாக்களுடைய உள்ளங்கள் தான். ஆகவேதான் ரசூல் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்துக்கு நெருக்கமாக என்ன செய்வான், இந்த கல்வியை பூமியை விட்டு உயர்த்தி விடுவான். கல்வியை இந்த பூமியை விட்டு உயர்த்தி விடுவான் என்பதற்கு என்ன பொருள் கிடையாது. திடீரென்று எழுத்து எழுந்து பார்க்கிறோம், புத்தகங்கள் எல்லாமே பிளாங்காக ஆகிவிட்டு, அப்படி கிடையாது. ரசூல் என்ன சொன்னார்கள், வலாக்கின் யக்பிதுல் இல்ம பிகப்தில் உலமா, உலமாக்களுக்கு மௌத்தை தந்து அல்லாஹ் என்ன செய்வான், இந்த கல்வியை உயர்த்துவான். ஆக பாருங்கள், கல்வி உயர்த்தப்படும் என்பதற்கு என்ன பொருள், உலமாக்களுடைய மௌத், உலமாக்களுடைய வஃபாத். ஆக கியாமத்து வரை கூட அல்லாஹ் இந்த அஹ்லுல் இல்ம் உலமாக்களை கொண்டுதான், மார்க்க அறிஞர்களை கொண்டுதான் இந்த மார்க்கத்தை, இந்த மார்க்கத்தின் சரியான விளக்கங்களை பாதுகாக்கிறான். அந்த உலமாக்கள் தான் என்ன செய்வார்கள், மார்க்கத்துக்கு தவறான விளக்கங்கள் சொல்லும் பொழுது, குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு மனோ இச்சைப்படி வியாக்கியானங்கள் சொல்லப்படும் பொழுது உண்மையான உலமாக்கள் தான் அந்த தப்பான விளக்கங்களுக்கு பதிலடி தருவார்கள், சரியான விளக்கங்களை மக்களுக்கு சொல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சுட்டிக்காட்டுகிறார். ஆக அன்பானவர்களே, அத்தகைய உலமாக்களை உருவாக்கும் தளம் தான் என்னது, மதரசாக்கள்.
ஹிஃப்துடைய மதரசா, ஹிஃப்துடைய மதரசாவை தாண்டி உலமாக்களை உருவாக்கக்கூடிய ஆலிம் மதரசா. அத்தகைய மதரசாக்களை கொண்டுதான் உலமாக்கள் உருவாக்கப்படுவார்கள். அந்த உலமாக்களை கொண்டுதான் மார்க்கத்தை, மார்க்கத்தின் தூய வடிவத்தை, மார்க்கத்தின் சரியான விளக்கங்களை, சஹாபா பெருமக்களுடைய புரிதலை பாதுகாக்க முடியும். அதற்காக தான் அன்பானவர்களே, மதரசாக்களை உருவாக்கக்கூடிய அந்த பணியில் நாம் ஈடுபட வேண்டும். முதலாவது கட்டம் மதரசாக்களை உருவாக்குவது. உருவாக்கிய பிறகுதான் அந்த மதரசாக்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு. மதரசாக்களை பாதுகாப்பதற்கு அந்த மதரசாக்களை உருவாக்கும் கட்டத்திலேயே சரியான உலமாக்களை, சரியான ஆசிரியர்களை தேர்வு செய்ய வேண்டும். இது மதரசாக்களை உருவாக்கும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. சரியான ஆசிரியர்களை, உலமாக்களை ஆசிரியர்களாக தேர்வு செய்வது. இப்னு சீரீன் என்கிற ஒரு தாபிஈ சொல்கிறார், மார்க்க அறிஞர், இன்ன ஹாதல் இல்ம தீனுன், இந்த மார்க்க கல்விதான் மார்க்கம், இதுதான் தீன். ஆக அந்த மார்க்க கல்வியை யாரிடமிருந்து நீங்கள் பெறுகிறீர்கள் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். ஃபன்துரு அம்மன் தஅخுதூன தீனக்கும். ஆகவேதான் மதரசாவை உருவாக்கினால் பத்தாது, ஒரு கட்டடத்தை கட்டிவிட்டால் பத்தாது, மாறாக அந்த மதரசாவை, அந்த கட்டடத்தை அங்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு சரியான கல்வியை தர வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் சரியான உலமாக்கள் அங்கு இருந்து பாடத்தை நடத்த வேண்டும், ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும். ஆகவேதான் நான் படித்த மதரசா உமராபாதிலே அந்த மதரசாவை உருவாக்கியவர் ஒரு வணிகர், ஒரு தாஜிர், ஒரு வியாபாரி, ஒரு பெரிய ஆலிமுடைய ஆலோசனை அடிப்படையில், அநேகமாக தாவூத் கஸ்னவி அவர்களுடைய ஆலோசனை அடிப்படையில் அவர்கள் செய்தார்கள். சரி, நாம் ஒரு மதரசாவை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அவர்கள் மதரசாவை உருவாக்கிய பொழுது கட்டடங்கள் கட்டுவதெல்லாம் அடுத்த விஷயம். மதரசாவை உருவாக்குவதற்கு அவர்கள் செய்த முக்கியமான பணி என்ன? இந்தியா முழுவதும் ஆங்காங்கே அவர்கள் பயணம் செய்து சிறந்த உலமாக்களை அவர்கள் மதரசாவுக்கு கொண்டு வந்தார்கள். அரபி மொழி என்று எடுத்துக்கொண்டால் அரபி மொழியில் தேர்ச்சி பெற்றவர்கள் யார்? சிறந்த விதத்தில் அரபி இலக்கணத்தை நடத்தக்கூடிய ஆசிரியரை கொண்டு வர வேண்டும். அவ்வாறு அவர்கள் கொண்டு வந்த ஒரு ஆசிரியர் தான் ஷாக்கிர் நாயித்தி என்கிற அந்த காலத்து பழைய ஆசிரியர் உமராபாத் மதரசாவிலே. அவர் அரபி மொழியில் அரபி இலக்கணம், இலக்கியம் அனைத்திலும் தேர்ச்சி பெற்றவர். அந்த அளவுக்கு பல அரபு உலமாக்களுக்கே கல்வி இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தவர் அரபி மொழியில் அவரை என்ன செய்தார்கள்? அழைத்து வந்தார்கள். ஹதீஸ் துறையில் சிறந்த கல்வி தர வேண்டும் என்பதற்காக நதீர் ஹுசைன் அத்தஹல்வி என்கிற ஒரு பிரபலமான ஒரு ஹதீஸ் துறை வல்லுனர், இந்தியாவிலே இருந்த ஒரு மிகப்பெரிய அறிஞர், அவரை தேடி நூற்றுக்கணக்கான, மாறாக ஆயிரக்கணக்கான இந்தியர்களும் சரி, அரபு உலகத்தில் இருந்தும் சரி பல மாணவர்கள் வந்தார்கள், ஹதீஸ் பாடத்தை கற்றுக்கொண்டு போனார்கள். அப்படிப்பட்ட நதீர் ஹுசைன் தெஹல்வி என்கிற அறிஞரிடம் படித்த மாணவர்களுடைய ஒரு மாணவராகிய மிகப்பெரிய ஒரு அறிஞர் தான் நுஅமான் அஅதமி அவரை அழைத்து வந்தார்கள். எங்கிருந்து? யூபி ஆசம்கர் என்கிற ஊரிலிருந்து. அவருடைய பிள்ளையுடைய பிள்ளைதான் ஷேக் அனீசுர் ரஹ்மான் ஆதமி அவர்கள். ஆகவே நுஅமான் ஆதமி என்கிற அந்த முஹத்தீஸை யூபியிலிருந்து என்ன செய்தார்கள்? வந்து பாடம் நடத்துங்கள் என்று சிறந்த ஆசிரியரை கொண்டு வர வேண்டும். சிறந்த ஆசிரியர்களை கொண்டுதான் அந்த மதரசாக்கள், அந்த மதரசாவில் அந்த மார்க்க கல்வி என்பது பாதுகாக்கப்படும் என்பதில் எவ்வளவு தெளிவாக அவர்கள் செயல்பட்டார் என்று பாருங்கள். அதேபோல் மதரசாவில், உமராபாத் மதரசாவிலே ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த ஒரு ஆசிரியர் தான் முகமது கோந்தல்வி என்கிற ஒரு அறிஞர். அவர்கள் மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர், மிக சிறந்த ஹதீஸ் துறை வல்லுனர், மிக சிறந்த ஃபிக்ஹ் வல்லுனர், சட்ட வல்லுனர், மிக சிறந்த முஃபஸ்ஸிர், எல்லா துறையிலும் தேர்ச்சி பெற்ற ஒரு அறிஞர் தான் முகம்மது காந்தோல்வி. எஹ்சான் இலாஹி ஜஹீர் ரஹிமுல்லா அவர்களுடைய மாமனார். அவர்கள் பாருங்கள் எப்படிப்பட்ட கல்வியாளர் ஆலிம் என்று சொன்னால், ஷேக் அல்பானி போன்ற அறிஞர் முகமது காந்தோல்வி என்கிற அந்த அறிஞரை குறித்து என்ன சொல்கிறார்கள்? அவரை போன்ற ஒரு ஆலிமை நான் பார்த்ததில்லை என்று சொல்கிறார். அவர்கள் ஒரு முறை அவர்கள் வசித்து வந்த அந்த பகுதியிலே, காந்தோல்வி அந்த பகுதியிலே அப்துல் ஹக் என்கிற பெயரில் ஒரு நசராணி, பேர் தான் அப்துல் ஹக், ஆனால் நசராணி மதத்தை சார்ந்தவர். அவர் என்ன செய்கிறார்? அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கும் விதமாக ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அதற்கு பதிலடி தரும் விதமாக இவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு புத்தகத்தை எழுதினார்கள். இஸ்பாத்து தௌஹீத் ஃபி இப்தாலில் தஸ்லீஸ் என்கிற பெயரில். அநேகமாக அல்லாஹ்வுக்கு மகன் இருக்கிறான் என்கிற அந்த கொள்கை பாத்திலானது, அசத்தியமானது, ஏகத்துவ கொள்கைதான் சத்தியமானது என்கிற பெயரிலே ஒரு புத்தகத்தை எழுதி என்ன செய்தார்கள்? கைப்பட எழுதி பிரிண்டுக்காக வேண்டி ஒரு இடத்தில் தருகிறார். ஆனால் அந்த நபர் என்ன செய்கிறார்? ஏதோ அலட்சியத்தில் அந்த எழுதி கொடுத்த அந்த பிரதியை தொலைத்து விட்டார். ஆக மன்னிப்பு கேட்டு சொன்னார்கள், நான் அந்த பிரதியை தொலைத்து விட்டேன். அதற்கு மீண்டும் என்ன செய்கிறார்? ஆரம்பத்திலிருந்து அந்த புத்தகத்தை எழுதி கையில் தருகிறார். சரி, இதை அச்சிட்டு தாருங்கள், பிரிண்ட் செய்து தாருங்கள் என்று. சரி என்று இரண்டாவது முறை கொடுத்த அந்த பிரதியை வைத்து அந்த புத்தகம் பிரிண்ட் செய்யப்பட்டது. சில மாதங்கள், சில வருடங்கள் பிறகு அவர்கள் ஆரம்பத்தில் கொடுத்த அந்த புத்தகம் கைக்கு கிடைத்தது. எடுத்து பார்த்தால் அதனுடைய தலைப்பு, அதில் உள்ள செய்திகள், இரண்டாவது முறை அவர்கள் எழுதி தந்தார்களே அந்த செய்திகள் எல்லாமே அப்படி இருந்தது, மாறாமல். அவ்வளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மனசக்தியை, ஆற்றலை கொடுத்திருந்தான், கல்வி அறிவை கொடுத்திருந்தான். அப்படிப்பட்ட ஆசிரியரை உமராபாதில் அவர்கள் கொண்டு வந்தார்கள் சொன்னால் காரணம் என்ன? சிறந்த ஆசிரியர்கள், சிறந்த உலமாக்களை கொண்டுதான் சரியான கல்வியை தர முடியும், கல்வியை பாதுகாக்க முடியும். ஆக இது முக்கியமான ஒரு கட்டம். இதற்கு அடுத்த கட்டம் தான் என்னது? மதரசா இயங்க வேண்டும் என்று சொன்னால் அது தானாக அப்படி இயங்காது. மாறாக ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். சரியான ஆசிரியர்களை கொண்டு வருகிறோம். அடுத்து மாணவர்களை திரட்டுவது. அடுத்த கட்டம் தான் எனது பொருளாதாரம். பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் மதரசாக்களை நடத்த முடியாது.
பெரும்பாலும் மதரசாக்களில் ஃபீஸ் வாங்கியெல்லாம் பாடங்கள் சொல்லித் தரப்படாது. ஃபீஸ் வாங்கினாலும் ஏதோ நாமினல் ஃபீஸ் தான், மிக குறைந்த ஃபீஸ் தான். உலக படிப்புக்கு லட்சக்கணக்கில் செலவு செய்வது போலெல்லாம் மக்கள் என்ன செய்வதில்லை, மார்க்க படிப்புக்கெல்லாம் தயங்காமல் செலவு செய்வதில்லை. ஆக அவர்களுக்கு குறைந்த கட்டணத்தை வாங்கிதான் மார்க்க கல்வியை சொல்லித்தர முடியும். அப்படி இருக்க மதரசாவுடைய செலவினங்கள் எப்படி சமாளிப்பது? ஆக உம்மத்தில் இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் தான் என்ன செய்ய வேண்டும், அந்த மதரசாக்களை பாதுகாக்க, அதை தொடர்ந்து நடப்பதற்கு தன்னுடைய பொருளாதாரத்தை தாராளமாக செலவு செய்ய வேண்டும். இது அடுத்து வரக்கூடிய மிக முக்கியமான கட்டம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு மார்க்க கல்வியை தரவில்லை என்று சொன்னால், ஆனால் எனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், மார்க்கத்துக்கு சேவை செய்வதற்கு அந்த பொருளாதாரத்தை நான் செய்ய வேண்டும், செலவு செய்ய வேண்டும். அறிஞர்கள் தன்னுடைய கல்வியை கொண்டு சேவை செய்வார்கள், வசதி படைத்த மக்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு செலவு செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். உமராபாத் மதரசாவை ஆரம்பித்த உமர் என்பவர் ஒரு வணிகர் என்று சொன்னோம். அவர் என்ன உட்கார்ந்து மக்களுக்கு பாடமா நடத்தினார்? இல்லை, அவர் தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு, தன்னுடைய உழைப்பை கொண்டு முயற்சி செய்தார். ஆசிரியர்மார்கள் தன்னுடைய கல்வியை கொண்டு உழைப்பு செய்தார்கள். அதனுடைய விளைவு என்னது? நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உலமாக்கள் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு ஆலிமும் தன்னுடைய பகுதிகளில் நூற்றுக்கணக்கான மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லித் தருகிறார். இப்படிதான் மார்க்கம் பாதுகாக்கப்படும். உலமாக்கள் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு கல்வி உள்ளவர்கள் கல்வியை கொண்டு சேவை செய்வார்கள், பொருளாதாரம் உள்ளவர்கள் பொருளாதாரத்தை கொண்டு சேவை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட பொறுப்பை நாம் உணர்ந்து எல்லோரும் தன்னுடைய தரப்பிலே இதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. சுருக்கமாக நான் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.